அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பட்டர் கேக் செய்ய போகிறேன். ஐந்து முட்டையோட இனிப்பு சுவைக்காக உப்பு போட்டுட்டு இப்போ கலந்து எடுத்து கொண்டிருக்கிறேன். இனி வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் சீனியையும் போட்டு நன்றாக கலந்து கொள்ளுவோம். இங்கால வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் மாவோட அரை பேக்கெட் பேக்கிங் பவுடரையும் சேர்த்து கலந்தெடுத்து இங்கால வச்சிருப்போம். நன்றாக சீனியையும் முட்டையையும் கலந்துட்டு இனி பட்டர் சேர்த்துக்கொள்கிறேன் இருநூற்றி ஐம்பது கிராம். அதையும் நன்றாக கலந்து போட்டு இனி வந்து மாக்கலவையை சேர்த்துக்கொள்ள போகிறேன். இருநூற்றி ஐம்பது கிராம் மாவை வந்து சேர்த்துக்கொள்கிறேன். நன்றாக அதையும் கலந்து எடுப்போம். அதுக்கு பிறகு கொஞ்சமாக பால் விட்டு கலந்தெடுக்க போகிறேன். பாலையும் விட்டு நன்றாக கலந்து போட்டு நான் வந்து பச்சை நிற cake தான் செய்ய போகிறேன். அதுக்காக நிறம் கலந்து கொள்கிறேன், பச்சை நிறம். அதையும் போட்டு நன்றாக கலந்து போட்டு வெனிலா எசன்ஸ் விட்டு கொள்கிறேன். வெனிலா எசன்ஸையும் விட்டு நன்றாக கலந்து போட்டு இனி வந்து மாக்கலவையை தட்டுக்குள்ளே விட்டு கொள்ளுவோம். ஏற்கனவே நூற்றி எண்பது டிகிரியில் பத்து நிமிடம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன் ஓவனை. இனி ஓவனுக்கு வச்சு எடுப்போம். முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்து cake வந்து தயாராகிட்டுது. எப்படி இருக்குன்னு பாருங்கோ. நாங்கள் இனி வெட்டி சாப்பிட போகிறோம். மிகவும் சாஃப்டாக வந்தது cake. இந்த முறையில் உங்களோட வீட்டில் நிச்சயமாக செய்து சாப்பிட்டு பாருங்கோ, மிகவும் பிடிக்கும். Oviya டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய் பாய்.